அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு திருவள்ளுவர் சொன்ன Emotional Intelligence குறித்து பார்ப்போம். திருவள்ளுவர் வந்து Emotional Intelligence பற்றி பேசியிருக்கிறாரா அப்படின்னா பேசியிருக்கிறாரு. நாக்கை வந்து எப்படி பயன்படுத்தணும், அதனால் என்ன நன்மையும் தீமையும் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றிலாம் அவர் பேசியிருக்கிறார். யாக்காவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எதை காப்பாற்றுறோமோ இல்லையோ நாக்கை வந்து கவனமாக பயன்படுத்தணும். இல்லைன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளால் கேட்பவருக்கு சொற்குற்றம் பொருட்குற்றம் ஏற்பட்டு துன்புறுவாங்க. அவங்க மட்டும் இல்லை, பேசுகிற நம்மளே வந்து அதை நினச்சி துன்பப்படுவோம், இதெல்லாம் பேசியிருக்கக்கூடாது அப்படின்னு வருத்தப்படுவோம் அப்படிங்கிறாரு. ரெண்டாவது திருக்குறள், ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு அப்படிங்கிறாரு. பேசக்கூடிய சொற்களில் கூட கொஞ்சம் இடைவெளி விட்டு நிதானமாக சோர்வோட பேசணுங்கிறார். அந்த சொல்லில் கொடுக்கக்கூடிய சோர்வு நம்ம வாழ்க்கைக்கு பயனுடையதாக உற்சாகத்தை தருங்கிறார். ஏன்னா வார்த்தைகளை கவனம் இல்லாமல் அவசரப்பட்டு கோபத்தில் விடுறதுனால தான் சொற்குற்றம் ஏற்படுது. அதனால் அதில் கூட கொஞ்சம் சோர்வு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்கிறார். இந்த ரெண்டு குறள்களும் எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் வரக்கூடியதாக இருக்குது. அதனால தான் பாருங்கள், நாவை பற்றி திருவள்ளுவர் இவ்வளோ அருமையாக இந்த ரெண்டு குறளையும் சொல்லியிருக்கிறார். படித்து பாருங்கள், அதனுடைய சிறப்பை நீங்கள் இன்னும் நன்றாக உணர்வீர்கள்.